ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, பல்வேறு விதமான கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நடக்க ஆரம்பிச்சாச்சு. எப்போதுமே புதுசாக ஒரு மாதம் பிறக்க போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடியில இருந்தே ஒரு சில கிரகங்களுடைய மாற்றங்களானது இருக்கும். புதுவிதமான எதிர்பார்ப்புகளும் எல்லாருக்கும் வந்து பிறக்க ஆரம்பிச்சிடும். அப்படி மேசராசி நேயர்களே, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய வகையில தான் இந்த காலங்களானது இருக்க போகுது. அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதிக்குள்ள ஏற்படக்கூடிய மிக மிக முக்கியமான மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அக்டோபர் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு நடக்கக்கூடிய அதிசயங்களை பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இந்த முறை நிகழக்கூடிய இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா சுமார் எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய வகையில் ரொம்ப அற்புதமான முறையில் வந்து அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் ஏழரை சனி காலகட்டம் அப்படின்றதுனால ஒரு சில விஷயங்கள்ல மேசராசி அன்பர்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இது மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைகளானது உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக சப்போர்ட்டிவாக வந்து இருக்க போறாங்க. அந்த கிரகத்தின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள், வாய்ப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க போறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தாங்க இருக்கோம். அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசம் ராசி ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடியது இந்த ராசிக்காரர்களுடைய பலம் மற்றும் பலவீனம் அப்படின்னு ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம்தான், கோபப்படுறது தான். இவங்களுடைய கோபம் சரியான விஷயங்களுக்கு சரியாக இருக்கும், அதே போல தவறான விஷயங்களுக்கு ரொம்பவே தவறாக போயிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலைகளை வந்து பெற்றிருக்கக்கூடியவர்கள் தான். ரொம்ப வந்து சக்தி பெற்றவர்கள், அதிகமான ஆற்றல் இருக்கக்கூடியவங்க, சுறுசுறுப்பாக வந்து இயங்கக்கூடியவர்கள். இவங்க பார்த்தீங்கன்னா தேனீக்களோட கூட்டம் எப்படி சுறுசுறுப்பாக வந்து இருக்குதோ அதே மாதிரி தான் மேசராசிக்காரங்களை பார்த்தாலே வந்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இப்போ ரொம்ப நாட்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அற்புதமான கிரகங்களுடைய மாற்றங்களானது நிகழப்போகுதுங்க. அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமா அந்த கிரகத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்த்துடலாம். இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு, கேது மற்றும் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களை தவிர கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களுமே ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சியாக போறாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது. மாத கோள்கள் எப்போதுமே மாதம் மாதம் வந்து பெயர்ச்சியாவது வழக்கம்தான். அது மட்டும் இல்லாம இப்போ குரு பகவான் வேற உச்சம் பெற போறாரு. குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டமும் வேற நெருங்கிட்டே இருக்கு அப்படின்றதுனால அதனுடைய தாக்கமும் இப்பவே வந்து ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இதனுடைய அமைப்புல இருந்து பார்க்கும் பொழுது பல விஷயங்கள் மேசராசினியர்களுக்கு சாதகமாக வந்து இருக்க போகுது. அதே போல பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாதகமாகவும் இருக்க போகுது.
இந்த அதிசயமான விஷயங்கள் என்ன அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் அதற்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மேசராசி நேயர்களே, சுக்கிர பகவான் ஐந்தாவது வீட்டில் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறாரு. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியானது இருக்கும். உங்களுடைய மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு நிகழ்வுகளானது நடக்க இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. குறிப்பாக சொல்லப்போனால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் எவ்வளவுதான் சண்டை சச்சரவுகளோடு நீங்கள் இருந்துட்டு இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சண்டைகள் எல்லாமே குறைந்து அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா பிறக்க ஆரம்பிக்கும். ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு ஒரு நெருக்கத்தை வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். பிள்ளைகளால் மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். பிள்ளைங்க மூலியமாக நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அவங்களுடைய நிலைகளை எண்ணி பெருமைப்படுவீங்க. பழைய வீட்டை எப்படியாவது வந்து கொடுத்துட்டு புதுசாக வீடு வாங்கலாமா இல்லை அதை வித்துடலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு இது வரைக்கும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து தோண ஆரம்பிக்கும். ஸோ ஏதாவது ஒன்று மாற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவுக்கு வருவீங்க. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலை கூடிக்கிட்டே போகுது. இருந்தாலுமே கூட தங்கம் வாங்கவே முடியல அப்படின்னு ஒரு சிலர்லாம் வந்து ஏங்கிட்டு இருக்கீங்க. பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சாவது இனியாவது நம்ம தங்கம் வாங்கணும், தங்கத்தில் முதலீடு செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தோணும். முறைப்படி நீங்கள் அதுக்காக முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து அமையும். ஏன்னா அதற்கான அமைப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் வேற இப்போ உங்களை நேருக்கு நேர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இப்படி நேருக்கு நேர் பார்க்கும் பொழுது ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இது மூணும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கவலைப்படவே தேவையில்லை. ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும். ஆயுள்லையும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய பிள்ளைகளுக்கு வெளி மாநிலம் இல்லைன்னா வெளிநாட்டில் இருந்து நிறைய வேலை வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ மேசராசி நேயர்களை, நீங்கள் என்ன அனுபவிக்கிறீங்களோ அது உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நேரங்கள் நல்லா இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வந்து போய் சேர்ந்துடும். ஸோ இந்த டைமில் வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஆனால் அது வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைச்சிடாது. ஏன்னா சூரியனை வந்து சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. என்னதான் சூரியன் ஆறாவது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல யோகங்களை கொடுத்தாலுமே கூட யாருடைய பார்வையில் இருக்கிறாருன்னு பாருங்க. சனி பகவானை வந்து பார்த்துட்டு இருக்காரு. சனி பகவானுடைய பார்வை படுறதுனால கண்டிப்பா அலைச்சல் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் அலைச்சல் இருக்கும். அலைஞ்சு திரிஞ்சுதான் ஏதாவது ஒன்று நம்ம வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். எவ் அவ்வளோ சீக்கிரமாக எதுவும் வந்து சாதாரணமாக கிடைக்கவே கிடைக்காது. இது பெரும்பான்மையானோர் வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய நேரங்கள்ல அப்படிதான் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு நம்ம ஒரு வேலையை வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வேலையை நம்ம முடிச்சிடுவோம். கொஞ்சம் டிலே ஆகும், இல்லைன்னா ஏதாவது ஒரு தடங்கள் இருக்கும், ரொம்ப நேரம் எடுத்துக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல தான் இந்த காலகட்டங்கள்லேயும் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. ஆனால் எல்லா வகைகளிலுமே வெற்றி இருக்குது. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. ஒரு விஷயம் செய்கிற போது தடைப்படுது அப்படின்றதுக்காகவோ அல்லது ரொம்ப நேரம் எடுக்குது, இவ்வளோ தூரம் அலையணுமா அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் யோசித்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கைவிட்டுறக்கூடாது.
ஏன் செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய காரியங்களில் வெற்றிகளை வந்து கொடுப்பாரு. செவ்வாயினாலே முருகப்பெருமான் தான், செவ்வாய் காரகன். முருகனை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. முருகப்பெருமான் எப்போதுமே வெற்றிக்குரியவர் தான், தைரியத்தை கொடுக்கக்கூடியவர். தொடர்ந்து நீங்கள் இறை வழிபாடுகள் செய்யக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம முருகப்பெருமான வழிபாடுகள் செய்யுங்க. ராகு பகவான் வேற இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வலுத்து தான் இருக்க போறாரு. ஸோ புதனுடைய முன்பின் போக்குகளும் வந்து இந்த காலகட்டங்கள் இருக்கிறதுனால பழைய நண்பர்கள் உறவினர்கள் இடத்தெல்லாம் நீங்கள் நிதானமாக நடந்துக்கணும். அனாவசியமாக எந்த ஒரு விஷயத்தையும் அவங்கள்ட்ட வந்து பேசுகிறதோ இல்லை தேவையில்லாத பழக்க வழக்கங்களை வந்து ஏற்படுத்திக்கிறதோ இதெல்லாம் வந்து தேவையில்லாதது. மேலும் உறவினர்கள் நண்பர்கள்ட்டெல்லாம் சின்ன சின்ன மோதல்கள் வரும், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா விலகி போயிடுங்க, அதுதான் நல்லது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதாவது அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வரைக்குமே அற்புதமாக இருக்கும். அக்டோபர் வந்து எட்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்பதாம் தேதியிலிருந்து சுக்கிரன் ஆறாவது இடத்துல வந்து மறைய போகிறாரு. அதனால் முதல்ல அந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வாகனங்களில் தான் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் வந்து போகக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி உங்களுடைய வண்டி வாகனங்கள் பழுதுகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே அக்டோபர் வந்து எட்டுக்கு அப்புறமா நிகழும். அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுடைய அதிகாரிகளை வந்து பகச்சிக்கவே கூடாது. அவங்க என்ன வேலை கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வேலை வந்து நிரந்தரமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் நீங்கள் ஏட்டிக்கு போட்டி பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் எல்லாம் அதிகமாகிடும். ஸோ நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு போயிட்டு வந்துட்டே இருங்க. அதுதான் இந்த காலகட்டங்களில் முழுக்க முழுக்க முக்கியமானது. இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஏழை மாணவர்களுக்கு கல்விக்காக உதவி செய்யுங்க. இல்லைன்னா மாதுளம்பழத்தை வாங்கி நீங்கள் தானமாக வந்து யாருக்காவது கொடுங்க. இதெல்லாம் வந்து சின்ன எளிமையான ஒரு வழிபாட்டு முறைகள் தான். ஆனால் இதை செய்யும் பொழுது நிறைய மாற்றங்களானது உருவாகும். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நவ கிரகங்களில் நடக்கக்கூடிய சஞ்சாரத்தின் அடிப்படையில் குடும்பம் இல்லைன்னா வேலை, இது ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நெருக்கடிகளானது ஏற்படலாம். இது அக்டோபர் ரெண்டுக்கு அப்புறமா கண்டிப்பாக வந்து நடக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் மட்டும்தான் நீங்கள் முழுமையாக கவனத்தை வந்து செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போலேருந்தே அதை முடிவு பண்ணிக்கோங்க, அது எந்த விஷயமா இருக்க போகுது அப்படின்னு. திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் இந்த காலகட்டங்களில் கூட ஒரு சில சமயங்களில் அவசரமாக முடிவு எடுத்துடாதீங்க. அவசர முடிவு உங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவுகளையும் நஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால் நிதானமாக இருங்க, பொறுமையாக செயல்படுங்க. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத முன்னாடியே வந்து திட்டமிட்டுக்கோங்க. அதை நல்லபடியாக வந்து செய்து முடிக்கிற வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல நகர்வுகளை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் இருக்குது. அதனால் மறந்துடாதீங்க, பொறுமையாக இருங்க. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நன்மைகளையும், ஒரு சில காலகட்டங்களில் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்துகளையும் கொடுக்க இருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்றத முறைப்படி நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம உங்களுடைய வெற்றி நாயகனா இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. முருகனுக்குரிய அற்புதமான மந்திரமான ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை ஒரு நாளைக்கு உங்களால் எத்தனை முறை வந்து சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லுங்கள். நேரம் கிடைக்குது அப்படின்னா மறக்காமல் எழுதுங்க. எழுதுவது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். மறக்காம வீடியோ கீழே ஒரே ஒரு முறை ஓம் சரவணபவ அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. அவருடைய ஆசி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. இந்த வீடியோ பதிவு போல இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.